ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்கா அணிக்கும் இடையே நடக்க போகிற முதல் டெஸ்ட் போட்டியில் பிளேயிங் லெவனில் யார் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். Ashwin உக்கு சான்ஸ் வந்து இல்லை, அதே மாதிரி வந்து ரஹானேவுக்கும் பார்த்தீங்கன்னா சான்ஸ் வந்து இல்லை. இந்த முதல் டெஸ்ட் போட்டி வந்து டிசம்பர் 26ஆம் தேதி வந்து தொடங்குது. இப்போ இது வரைக்கும் வந்து தென்னாப்பிரிக்க மண்ணில் இந்தியா வந்து டெஸ்ட் தொடரை கைப்பற்றினதே வந்து கிடையாது. தற்போதைக்கு வந்து டெஸ்ட் தரவரிசை பட்டியலில் இந்தியா வந்து நம்பர் 1 இடத்துல வந்து இருக்காங்க. அதை தக்க வைக்கணும் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் அவங்கள வந்து நம்ம வந்து தோற்கடிச்சே ஆகணும். அந்த மாதிரி சூழலில் இப்போதைக்கு வந்து பிளேயிங் லெவலில் ஓப்பனிங் அப்படின்னு பார்க்குறப்ப rohit sharma மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் தான் ஓப்பன் வந்து பண்ணுவாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்த வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் தொடர் மூலமாக இந்திய அணிக்கு அறிமுகமான ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா முதல் போட்டியிலேயே 171 ரன்கள் எடுத்து அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நடந்த பயிற்சி ஆட்டத்திலையும் நல்லா ஆடி இருக்காரு. இதனால இவர் தான் வந்து ஓப்பனிங் ஆட போறாரு. மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா புஜாரா வந்து ஆடுவார். புஜாரா அந்த ஸ்குவாட்லேயே வந்து கிடையாது. அதனால மூணாவது இடத்துல கில் ஆடுவார். அடுத்து நாலாவது இடம் அப்படிங்கிறது எப்போதுமே வந்து Virat Kohli யோட இடம். அடுத்து வந்து அஞ்சாவது இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ரஹானே தான் வந்து ஆடுவார். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா ரஹானேவுக்கு பதிலாக ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஆட போறாரு. பொதுவாக வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் பவுன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து இந்த மாதிரி பவுன்சர் பாலுக்கு வந்து அதிகமாக தடுமாறி இருக்காரு. அதனால வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து தன்னை நிரூபிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காரு. அடுத்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அப்படின்னு பார்க்குறப்ப ISHAN KISHAN, KL ராகுல், பரத் 3 பேர் வந்து இருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ISHAN KISHAN நாடு திரும்பிட்டார் சொந்த காரணங்களுக்காக. பரத்தும் வந்து ஆட மாட்டார். அதே மாதிரி வந்து ராகுல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்ல ஃபார்மில் இருக்கிறதுனால அவர் தான் வந்து கீப்பிங் வந்து பண்ணுவார். அடுத்து வந்து ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ASHWIN மற்றும் ஜடேஜா 2 பேர் இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா கிரவுண்டில் அதிகமாக ஸ்பின் வந்து ஆகாது, பால் டேர்ன் ஆகாது. அதனால ஜடேஜாவை ஆட வைக்க வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்கு. Ashwin உக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூர் வந்து பிளேயிங் லெவனில் வந்து கொண்டு வருவாங்க. இப்போ இவங்களை தாண்டி வேகப்பந்து வீச்சுன்னு பார்க்குறப்ப பும்ரா, சிராஜ் மற்றும் முகேஷ்குமார் இவங்க தான் வந்து இருப்பாங்க. ஸோ Ashwin ஐ பொறுத்த வரைக்கும் டெஸ்ட்டில் நம்பர் 1 பவுலராக அவர் வந்து இருக்காரு. இருந்த போதிலுமே Ashwin உக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க முடியாத ஒரு சூழல் தான் இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து இருக்கு. இன்னொரு புறம் ஜடேஜா பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நம்பர் 1 ஆல்ரவுண்டராக வந்து இருக்காரு. கரண்டாக வந்து ஜடேஜா நல்ல ஃபார்ம்ல இருக்க காரணத்தினால பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து rohit sharma ஜடேஜாவுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கான சூழல் தான் இப்போ வந்து இருக்கு. அதே மாதிரி பிரசித் கிருஷ்ணா மற்றும் முகேஷ்குமார் இவங்க 2 பேர் வந்து யங் பிளேயர்ஸாக வந்திருக்காங்க. இதுல வந்து பிரசித்தை விட முகேஷ்குமாருக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டீம்ல அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதனால பிளேயிங் லெவலில் அவர் ஆடுவதற்கான வாய்ப்பு தான் வந்து இருக்கு. இப்போ இந்த ஸ்குவாட்ல பார்த்தீங்கன்னா ISHAN KISHAN மற்றும் ஷமி 2 பேருமே ஸ்குவாட்ல வந்து இருந்தாங்க. பட் 2 பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்குவாட்ல இருந்து விலகி இருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து பார்க்கப்படுது. நன்றி.